சைக்கிள் தான் போகணுங்கிறது உங்க முடிவா இருக்கலாம். ஆனா நீ சைக்கிளை பயணம் செஞ்சது போதும்னு சொல்லி தேவனே முடிவெடுப்பார். போதும்பா, நீ சைக்கிளை பயணம் செஞ்சது போதும், சைக்கிள் அலைஞ்சது போதும். அவர் முடிவெடுப்பார். நீங்கள் தேவனை விசுவாசிக்க விசுவாசிக்க. ஸ்தோத்திரம். குடிசையிலே வாழ்ந்தது போதும், இந்த குடிசை போதும், நம்ம ரெண்டு பேர் தானே, நம்ம மூணு பேர் தானே, பொம்பளை புள்ள தான் இருக்கு, கட்டி விட போறோம், அப்புறம் என்ன ஆம்பளை பிள்ளையா இருக்கு, இல்லை ஆம்பளை புள்ள தான் இருக்கு, அவன் வேலை செய்வான், எங்கேயாவது போவான், சென்னைக்கு போவான், பெங்களூர் போவான், பாம்பே போவான், நமக்கு இது போதும். இல்லை இல்லை, நீ அதுல வாழ்ந்தது போதும் என்று ஆண்டவரே முடிவெடுப்பார். அதுதாங்க தேவனுடைய ஆசீர்வாதம். பேயோடு மார்படித்து புலம்பியது போதும் அப்படின்னு சொல்லி மாரடித்து வாழ்வதற்கு காரணமா இருக்கிற குடும்ப தலைவனையோ தலைவியோ யாரையோ பிரச்சனை உள்ளவங்களையோ ரட்சித்து குடும்பத்திற்குள்ள நல்ல ஒரு அமைதியை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். நீ அடிமையா வாழ்ந்தது போதும், நீ தரித்திரப்பட்டது போதும், நீ ஒரு எஜமானுக்கு கீழ் இருந்தது போதும். ஆண்டவரே முடிவெடுக்கிறாருங்க.